மதுரையில் இருக்கிற அழகர் கோயிலுங்க இது. வெளியில் நல்லா சுற்றி பார்த்துட்டு உள்ளே போனோம். நாங்கள் மதுரைக்கு போன உடனே எங்களுக்கு ஃபஸ்ட்டு பஸ்ஸில் வந்து மா மேலே பழமுதிர்ச்சோலை போகணுன்ட்டு போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் ராக்காயி கோயில் இருக்கிறது எங்களுக்கு தெரியும். அப்படியே அங்கே போய் பஸ்ஸை விட்டு இறங்கி ராக்காயி கோயிலுக்கு போயிட்டுங்க. அங்கே புனித நீர் ஆடிட்டு அங்கேயும் சா சாமி கும்பிட்டுட்டு திருப்பி வரும்போது பழமுதிர்ச்சோலை முருகனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறி வந்தோங்க. வந்து இங்கே அழகர் கோயிலுக்கு உள்ளே போனோம். உள்ளே போனால் நாங்கள் வெளில பேக்கை கொடுக்கும்போதே ரொம்ப கூட்டமாக இருக்குங்க, நீங்கள் பார்க்க முடியாது சாமியை, ரொம்ப லேட்டாகும்னு பயமுறுத்துனாங்க. நாங்கள் அப்படியே திருப்பி வந்துடலான்னு கூட நினச்சோங்க, டைம் இல்லைன்னு. ஆனால் சரி எதுக்கும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். உள்ளே போனதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது கூட்டம் பார்க்க தான் கூட்டமாக இருந்தது. இங்கே கருப்புசாமி கோயில் இருக்குது, சாமி இருக்குங்க. அதை க்யூ அதிகமாக இருந்ததுன்ட்டு நாங்கள் அதில் போய் நிற்கல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நடந்து வேடிக்கை பார்த்துட்டே போனாங்க சுற்றி. இங்கே ஒரு குளம் இருக்குங்க அழகாக. இது இதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல உள்ளே நடந்து போனோங்க. நடந்து போயிட்டுருக்கும்போது சைடில் வந்து நடந்து போயிட்டே இருந்தாங்க. இப்படியே சைடில் பார்த்தா ராக்காயி கோயிலுக்கு போகிறதுக்கு பாதை உள்ளே நடந்து போகிற பாதை இருந்திருக்குங்க. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் புதுசாக போனதால் பஸ்ஸில் போயிட்டு வந்துட்டோம். இது இப்படியே நடந்து போனோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தானே மேலே போகலாமா. அதுக்கப்புறம் இப்படியே உள்ளே போனோங்க. போயிட்டு இது வந்து கருப்புசாமி கோபுரங்க. உள்ளே போனோம். இதுதான் அழகர் கோயில் கோபுரம். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்த்ததும் பிரமிச்சிட்டோம். பெருமாள் சூப்பராக இருந்தார், அழகர் சாமி பெருமாள் சூப்பராக இருந்தாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்த்ததும். எதிர்பார்க்காத நாங்கள் திடீர்னு போனோங்க. இந்த மாதிரி வார வாரம் கோயில் ட்ரிப்பு போகணுன்னு ரொம்ப ஆசைங்க. உள்ளே போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு வரும்போது இதை எடுத்தோங்க. இந்த கோயிலோடைய சுற்றளவு.